இந்த செந்தில் பாலாஜியை நீங்கள் இந்த அளவுக்கு காப்பாற்றுகிறீர்கள் என்றால், எனக்கு தெரிந்த இந்திய வரலாற்றில் ஜனநாயக ரீதியாக பார்த்தால் ஒன்று லால் பகதூர் சாஸ்திரி இலாக்கா இல்லாத அமைச்சராக நேருவால் வைக்கப்பட்டார். அடுத்து வாஜ்பாய் நோயுற்றவராக இருந்த முரசொலி மாறனை இலாக்கா இல்லாத அமைச்சராக ஏறக்குறைய 1.5 ஆண்டுகள் இருந்தார். அதற்கு பிறகு இன்றுதான் புதிய வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது. முரசொலி மாறன் மீது எந்த விதமான வழக்கும் கிடையாது, குற்றச்சாட்டும் கிடையாது. அந்த செந்தில் பாலாஜியிடம் உங்களுக்கு என்ன அச்சம்? அந்த அச்சத்தினுடைய அடித்தளம் என்ன என்ற சந்தேகம் பொதுமக்களுக்கு வருமா வராதா? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கே களங்கத்தை சுமக்கக்கூடிய, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக மக்கள் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு, அவர்களுடைய வாக்கு வங்கியே சேதப்படக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு செந்தில் பாலாஜி விவகாரம் போயிருக்கிறது. மறந்து விடாதீர்கள். சாலை ஓரத்து சாதாரண மனிதன் கேட்கிறான், செந்தில் பாலாஜி தான் கைதி ஆயிற்றே, அவரைத்தான் இடி அழைத்து விசாரிக்கிறதே, அப்படி என்றால் ஏதோ இருக்கிறது. இப்படியெல்லாம் சாலை ஓரத்து சாதாரண மனிதர்கள் பேசுகிற பொழுதும் ஸ்டாலின் அவரை காப்பாற்றுகிறார் என்றால் எங்கே போகிறது? இவற்றையெல்லாம் யோசிக்க யோசிக்கத்தான் நண்பர்களே நிறைய பேசலாம். 1967 காமராஜரிடம் போய் விழுந்தேன். ஏறக்குறைய 71 தான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றத் தொடங்கினேன். 75 நெருக்கடி நிலை பிரகடனம் செய்யப்பட்ட பொழுது அன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஒரு கைப்பையை எடுத்துக்கொண்டு தனி மனிதனாக 4 சுவர்களுக்கு நடுவே இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக நாக்கியாகம் நடத்தியவன் தான் உங்கள் தமிழருவி மணியன். இன்றைக்கு ஸ்டாலின் எப்பொழுது பேசினாலும் என்ன சொல்கிறார்? நீதி கட்சியிலே இருந்துதான் அவர் தொடங்குகிறார். யாரோ எழுதி கொடுக்கிறார், எழுதி கொடுப்பவர் யார் என்பதும் எனக்கு தெரியும். ஒருவர் எழுதி கொடுக்கிறார், எழுதி கொடுப்பதை அவர் வாசிக்கிறார். நான் அவரை குறை சொல்லவில்லை. எல்லா மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் ஒரு திங்க் டேங்க் இருக்கும். சிலர் தயாரித்து கொடுப்பார்கள், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அதை அவர் வாசிக்கிறார். அதை எழுதி கொடுப்பவர் அவர் பிறவி பெரியாரிஸ்ட். அதனாலேதான் எல்லாவற்றிலும் பெரியார் மனம் இல்லாமல் நீங்கள் ஒரு செய்தியோ ஒரு அறிக்கையோ ஸ்டாலினிடமிருந்து பார்க்க முடியாது. இவர் சொல்கிறார், நாங்கள் யார்? நீதி கட்சியின் வாரிசுகள், பெரியாரின் வாரிசுகள், அண்ணாவின் வாரிசுகள், கலைஞருடைய வாரிசுகள் என்று. இன்றைக்கு நீங்கள் துக்ளக்கை அவசியம் படிக்க வேண்டும். நீங்கள் வாரிசுகள், கலைஞரின் வாரிசுகள் நீங்கள், உண்மைதான். திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர்கள் என்று அன்றைக்கு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி 1949 மாலை 4 மணிக்கு ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் கொட்டுகிற மழையில் பேசினார்களே, அவர்களுடைய வாரிசுகள் எல்லாம் எங்கே போனார்கள்?
28 பேரில் கடைசி இடம் பெற்ற கலைஞருடைய வாரிசுகளின் கையிலே தான் இன்றைக்கு கழகம் இருக்கிறது. திமுக கழகம் ஒட்டுமொத்தமாக கலைஞரின் வாரிசாக இருக்கிற ஸ்டாலின் கையில் இருக்கிறது. ஸ்டாலினுடைய அந்த திமுக கழகத்தை அப்படியே எடுத்து அவர் உதயநிதிக்கு கொடுக்கிறார். அங்கே உள்ள சுயமரியாதை சுடர் பரப்பும் மனிதர்கள் எல்லாம் உதயநிதியை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று நினைக்காதீர்கள். உதயநிதிக்கு பிறகு வருகிற இன்ப நிதியையும் நாங்கள் இதயபூர்வமாக ஏற்றுக்கொள்வோம். நீங்கள் எல்லாம் யார்? சுயமரியாதை இயக்கத்தை சார்ந்த சுடர்கள் நீங்கள். சுயமரியாதைக்கும் உங்களுக்கும் எழுமூக்கின் முனை அளவாவது சம்பந்தம் உண்டா? ஆனால் காமராஜர் என்று இருந்தால் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக துவந்த யுத்தத்தை நடத்துகிற முதல் மனிதராக இருப்பார் என்பது மட்டும் எனக்கு தெரியும். நண்பர்களே, மாற்றம் என்பது மனித வாழ்வில் தவிர்க்கவே முடியாதது. நான் அடிக்கடி சொல்லுவேன், 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு குதிரை எப்படி ஓடியதோ, எப்படி படுத்து புரண்டதோ, எப்படி தண்ணீரை அருந்தியதோ அதைத்தான் இன்று வரை மாறாமல் செய்கிறது. எந்த பறவையானாலும் எந்த விலங்கானாலும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு செய்ததைத்தான் இன்று வரை செய்கின்றன. ஆனால் மனிதன் மட்டும் நேற்று இருந்தார் போல் இன்று இல்லை. காரணம் என்ன? இறைவன் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் சிந்திக்கும் ஆற்றலை கொடுத்தான். எங்கே சிந்தனை இருக்கிறதோ, சிந்தனை இருக்கக்கூடிய இடத்தில் நிச்சயம் மாற்றம் இருக்கும். மாற்றத்தின் மூலமாகத்தான் வளர்ச்சி நடக்கும். எனவே 2000 ஆண்டுகளாக மனித சமூகம் மட்டும் மாறி மாறி வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றால் சிந்தனை.
நண்பர்களே, நேருவினுடைய அமைச்சரவையில் தான் ஊழல் முதலிலேயே தொடங்கிவிட்டு. ஊழல் என்ன, அது ரொம்ப காலமாக நடக்குது. அர்த்த சாஸ்திரத்திலேயே சாணக்கியன் 40 வகையான ஊழல்களை பட்டியல் போடுகிறான். படித்தால் வியந்து போவீர்கள். ஊழல் நேருவினுடைய ஆட்சியிலேயே தொடங்குகிறது. அதில் முதலில் கிருஷ்ணமேனனுடைய ஜீப் ஊழல், இவற்றை பற்றியெல்லாம் நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். இப்போ நான் மிக முக்கியமாக சொல்ல வருவது, இப்போது டிடி கிருஷ்ணமாச்சாரி அவருக்கு இந்த முந்திரா ஊழலில் மிகப்பெரிய பங்கு கிடையாது. அன்றைக்கு இந்த முந்திரானுடைய நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய வீழ்ந்து கிடந்த நிறுவனத்தின் பங்குகளை பொது நிறுவனமாக இருக்கிற LIC அதிக விலை கொடுத்து வாங்கியது என்பதுதான் குற்றச்சாட்டு. ஆனால் அதை செய்தவர்கள் என்று பார்த்தால் அன்றைக்கு நிதித்துறையின் செயலாளராக இருந்த HM Patel, அன்றைக்கு LICயினுடைய தலைவராக இருந்த காமத்,
அன்று ரிசர்வ் பேங்கினுடைய தலைவராக இருந்த பட்டாச்சாரியா, இவர்களெல்லாம் சேர்ந்துதான் டிடிகே கூட ஆலோசனை நடத்தி இந்த பங்குகளை வாங்கலாம் என்கிறார்கள். பிறகு பங்குகள் வாங்கப்பட்டன. நாடாளுமன்றத்தில் நேருவுக்கு முன்னாலே எழுந்து நின்று குரல் கொடுத்தவர் யார் தெரியுமா? காங்கிரசின் உறுப்பினராக இருந்த நேருவின் மருமகன். நேருவின் மருமகன் பெரோஸ் காந்தி எழுந்து நின்றார், பேப்பரை கையில் வைத்துக் கொண்டு. ஒரு பொது நிறுவனமாக இருக்கக்கூடிய LIC வீழ்ந்து கிடக்கக்கூடிய முந்திராவின் நிறுவனத்தின் பங்குகளை அதிக விலைக்கு வாங்கியதில் ஊழல் நடந்திருக்கிறது, இதற்கு விசாரணை கமிஷன் வேண்டும் என்கிறார். பக்கத்தில் இருந்த ராம் சுபாக் சிங்கும் அதற்கு எதிர்த்து குரல் கொடுக்கிறார். ரெண்டு பேருமே காங்கிரஸ்காரர்கள். நீதிபதி சாக்லாவினுடைய தலைமையில் கமிஷன் அமைக்கப்பட்டது. குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டது. டி கிருஷ்ணமாச்சாரி நிதியமைச்சர் பதவியிலிருந்து விலகுகிறார். நேரு டிடிகேவிடம் சொல்கிறார், இவையெல்லாம் வரலாறு, இந்த ஊழலில் உங்களுக்கு பங்கு இல்லை என்பதை நான் அறிவேன், ஆனாலும் சாக்லாவினுடைய தீர்ப்பு உங்களுக்கு எதிராக இருப்பதனால் நீங்கள் பதவி விலக வேண்டும். பதவி விலகினார். இதற்கு பிறகு கேடி மாளவியா, இந்த கேடி மாளவியாவை பற்றி ஒரு வரி ஜவஹர்லால் நேரு எழுதியிருப்பார், ரொம்ப அற்புதமான வரி. I am truly, totally and absolutely unable to follow him என்பார். அது எத்தனை வார்த்தையை போடுறாரு பாருங்க. I am truly, absolutely unable to follow him. அவரை எது செய்கிறார், என்ன செய்கிறார் பின்பற்ற முடியவில்லை என்கிறார். அந்த மாளவியா சுரங்கத்துறை அமைச்சராக இருக்கிறார் நேருவின் அமைச்சரவையில். எங்கிருந்து எங்கே வந்திருக்கிறோம் என்பதற்காக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சுரங்கத்துறை அமைச்சராக இருக்கிற கேடி மாளவியா 1956 தேர்தல் நிதியாக ஒரு சுரங்க உரிமையாளரிடம் 10,000 ரூபாய் கையூட்டாக பெற்றார். 10,000 ரூபாய் நிதியாக வாங்கினார், தேர்தல் நிதியாக. செய்தி நாடாளுமன்றத்தில் வெடித்தது. கேடி மாளவியாவை கேட்டார்கள். கேடி மாளவியா ஒப்புக்கொண்டார். ஆம், தேர்தல் நிதிக்காக நான் 10,000 வாங்கினேன். மந்திரி பதவியை இழந்தார்.
இது பிரதம மந்திரியில் ஆரம்பித்து பிரதம மந்திரி, கேபினட் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், மாநிலத்தினுடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம். இது யாரோ தனிப்பட்ட முறையில் அமைச்சருக்கு மட்டுமில்லை, அதாவது யாரெல்லாம் சத்தியப்பிரமாணம் எடுத்து அமைச்சராக பதவியேற்றிருக்கின்றார்களோ, பிரதமராக, மாநிலத்தினுடைய முதலமைச்சராக எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது. இதற்கு முன்பு பல விஷயத்தை பார்த்தோம். டெல்லியில ஒரு அமைச்சர் பழங்காலமாக ஜெயிலில் இருக்கிறாரு, ஆனால் அமைச்சராக கன்டினியூ பண்ணார். தமிழகத்தில் பார்த்தோம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு அமைச்சர் ஜெயிலில் பலகாலமாக இருந்தார், கடைசியில தான் நீக்கினாங்க.
ஜார்க்கண்ட்ல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவரும் கைது செய்யப்படும் பொழுது பிரச்சனை ஆச்சு. அதனால் நிச்சயமாக இந்த சட்டம் என்பது வரவேற்க வேண்டிய சட்டம். அதுவும் உங்களுக்கு தெரியும், யாரை கைது பண்ணாலும் கூட இன்னைக்கு கோர்ட் இருக்கு, நீதிமன்றம் நடுநிலைமையாக இருக்கு, பெயில் ஆர்டரை பாக்குறாங்க, அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகுது. அதனால் மிக தெளிவாக இந்த சட்டத்தை பொறுத்தவரை 30, 31 நாட்கள் என்கின்ற ஒரு நாளை பயன்படுத்துறாங்க. 31வது நாள் அவங்க ஜெயிலில் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய ஆளுநருக்கும் லெப்டினன்ட் கவர்னர் இருவருக்கும் அதிகாரத்தை கொடுக்குறாங்க நேரடியாக பதவியிலிருந்து நீக்குவதற்கு. இது வரவேற்கப்பட வேண்டிய சட்டம். காரணம், இந்தியாவில் பதவி ஏற்கிறாங்க, அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு. ஆனா பதவியிலிருந்து இறங்குவதற்கு ப்ரொசீஜர் இல்லை. இன்னைக்கு அந்த சின்ன லூப் ஹோல்ல அந்த சட்டத்தின் மூலமாக அது அடைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். பிரதமர் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் பயன்படுத்துறாங்க, முதலமைச்சர் பயன்படுத்துறாங்க, எல்லோரையுமே உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அது யாரையுமே விட்டு வைக்கவில்லை. யாரெல்லாம் பதவி பிரமாணம் எடுத்து செஞ்ச பதவியில் இருக்கிறாங்களோ எல்லோருக்கும் பொருந்தும். இரண்டாவது, நீங்க சொன்ன எல்லா நபர்களுமே கோர்ட்டில் எங்கேயுமே அவங்க நிரபராதி கிடையாது. கைது செய்யப்பட்ட உடனே பெயிலுக்கு மூவ் பண்றாங்க. பெயில் உங்களுக்கு தெரியும் 12 நாள் 13 நாள்ல கிடைக்கும். அதனாலதான் 31 நாள் அப்படிங்கிற ஒரு நாளை பயன்படுத்துறாங்க. கைது பண்ண உடனே லெப்டினன்ட் கவர்னர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படி சொன்னா நீங்க அண்ணன் சொல்ற வாதத்திற்கு ஒரு வாதம் இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஆனா பதவி நீங்க கைது செய்யப்பட்ட பிறகு 31 நாள் அப்படிங்கும் பொழுது நீங்க கோர்ட்ல 2 முறை பெயிலுக்கு போயிருப்பீங்க. லோவர் கோர்ட்ல ஒரு பெயிலுக்கு போயிருப்பீங்க, அப்பீல் ஒரு பெயிலுக்கு போயிருப்பீங்க. அதனால் தான் 31 நாட்கள் என்கின்ற வரைமுறை வச்சிருக்கிறாங்க. அதனால் கோர்ட்டு மேல இன்டர்ஃபேர் பண்ணித்தான் அதன் பிறகும் பெயில் கிடைக்கல, அதன் பிறகும் சிறையில் இருக்கிறாங்கன்னா கோர்ட் அரசு தரப்பினுடைய வாதத்தை ஏத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். இடிஓ என்ஐஏஓ ஏதோ ஒரு அமைப்பு. ஆனால் என்னை பொறுத்தவரை முதல்ல இந்த வரவேற்கப்பட வேண்டிய சட்டம். இரண்டாவது, சட்டத்தில் கொடுத்திருக்கக்கூடிய நாட்கள் அதுவும் ஒரு வாரம் 10 நாள். ஆமா, நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு, ஆர்குமெண்ட் சேக். ஆனா 31 நாளுங்கும் பொழுது நீங்க பெயில் ஆப்ஷனும் எக்ஸசைஸ் பண்ணிருப்பீங்க இல்லைங்கண்ணா. அப்ப கோர்ட்டு தலையீட்டின் பேர்ல தானே அவங்க வந்து ஜெயில இருக்காங்க. அதனால இந்திய ஜனநாயகத்துல மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரணும்ல. நான் ஓட்டு போட்டவங்க தப்பு பண்ணா சிறைக்கு போறாங்க, தப்பு பண்ணா அமைச்சரா இருக்க மாட்டாங்கிற மக்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கணும். அதுவும் ஜனநாயகத்துல முக்கியமான ஒரு பங்கு. அதை நம்முடைய அரசு செய்திருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆனா ஜெயில இருக்கும்போது நம்ம சொல்றோங்கண்ணா, ஜெயில இருக்கும்போது நம்ம சொல்றோம், அவங்க சிறையில 31வது நாள் இருக்கிறாங்க, லெப்டினன்ட் கவர்னர் அந்த பதவியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க, சிறையிலிருந்து வெளியே வந்து விடுகின்றார்கள். சிறையிலிருந்து வெளியே வந்து விடுகின்றார்கள் என்றால் அது பொருந்தாது. இது எப்பனா ஒரு மினிஸ்டர் சிறையிலேயே ஒரு வருஷம் இருக்கிறாங்க. ஆம் ஆத்மி கட்சியில ஒருத்தர் இருந்தார், 1.5 வருஷம் இருந்தார். தமிழ்நாட்டுல இங்க திமுக ஆட்சியில் ஒரு அமைச்சர் ரொம்ப நாள் ஜெயில இருந்தார், 8-9 மாசம் இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் நீக்கினாங்க. அவர்களுக்கான சட்டம் இது. நீங்க பெயில்ல வெளியே வந்துடுறீங்க, அதன் பிறகு இந்த சட்டம் பொருந்தாதல்லங்கண்ணா.
சட்டம் தெளிவாக இருக்குது. நீங்கள் ஏன்னா இந்த மீடியாவில் திடீர்னு வர்றான், சோஷியல் மீடியாவில் என்ன அவ்வளோதான். RN Ravi, அதுவும் அப்படி கூட போடுறதில்ல, ரவி மூட்டை கட்டிக்க வேண்டும் தான். இந்த திருட்டு கும்பல் எல்லாத்தையும் மூட்டை கட்டி அனுப்பாமல் அவர் போக மாட்டார்னு நான் சொல்கிறேன். ஒன்றுன்னா அடிப்பானே, ஒட்டுக்கு அடிப்போம்னு இருக்கலாம்.
ஏன்னா சட்டம் தெரிஞ்சவங்கள்ட்ட பேசலாம், இல்லை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்கள்ட்ட பேசலாம். சட்டமே தெரியாது, இல்லை சட்டம் தெரிஞ்சாலும் நான் வந்து வள்ளடி வம்பு தான் பண்ணுவேன்னா பேச முடியாது.
தெரியாத மாதிரி நடிக்கிறது.
1979 மு. கருணாநிதியினுடைய கேஸ், எந்த கேஸுன்னு கேட்குறீங்களா? இந்த சர்க்கரை அரிசி கோதுமையெல்லாம் எறும்பு தின்னுடுத்து, சர்ரா அது வச்சிருந்த சாக்கு என்னடா ஆச்சு, எலி கடிச்சு கொடுத்து, கரையான் கரையான் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் இங்கே இருந்தவர் சொன்னார் இல்லையா?
கரையான் கரையான்.
அவர் என்ன கிரவுண்ட் எடுத்தார்? சர்க்காரியா ரிப்போர்ட்டு படி என் மேலே கேஸ் போட முடியாது, because I am not a government servant அப்படின்னு போனார். அதில் சீஃப் ஜட்ஜ் YV Chandrachud உள்ளிட்ட 5 பேர் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சு. நீங்கள் தயவு பண்ணி நெட்டில் போய் 1979 Karunanidhi versus Union of India அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த இது பார்க்கலாம் நீங்கள். இப்போது நேற்று எங்கிட்ட ஒரு பத்திரிக்கை பேர் சொல்லலை, நேற்று பேட்டி கண்டபொழுது, சார் 2014 ஏதோ 5 மெம்பர் பெஞ்சு சொல்லியிருக்குன்னு முதல்வர் சொல்லியிருக்காரேன்னு. நான் சட்டம் படித்தவன், அதனால் சொல்கிறேன். 5 மெம்பர் பெஞ்சு சொன்ன ரூலிங்கை மாற்ற வேண்டுமானால் there should be a higher number of judges. 7 number bench இல்லை 9 நம்பர் பெஞ்சு இருந்தால் தான் அன்னைக்கு 79 சொன்ன தீர்ப்பை மாற்ற முடியும். அந்த மாதிரி எந்த ஒரு தீர்ப்பும் வரல. ஏன்னா லாஸ் ஆர் சேஞ்சிங். ஒரு காலத்தில் எப்படி வேணால் டிஸ்மிஸ் பண்ணலான்னு இருந்தது, இப்போது ஃப்ளோரில் டெஸ்ட் பண்ணணும் அப்படி சொல்லியிருக்கு. அதனால் எஸ்ஆர் பொம்மை கேஸ்க்கு அப்புறம் ஃப்ளோரில் டெஸ்ட் பண்ணணும், எஸ் ஃப்ளோரில் டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு இருக்கோம். அதனால் இந்த 79 ஜட்ஜ்மெண்ட்டுக்கு மாற்று கருத்து ஹையர் பெஞ்சில் எங்கேயுமே வரலைங்கிறதுனால it stands, அதில் இருக்கிறது தான் சட்டம். அதனால் அவர் செஞ்சிருக்கிறது சரி. நீங்கள் என்ன நினச்சிருக்கலாம் சென்டரில், இப்போ இது தேவையில்லை, அப்படியே வச்சுருங்க, எப்போ யூஸ் பண்ணணுமோ அப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். தெரியாது, எனக்கு தெரியாது, I don't have any knowledge, information இல்லை, அதனால் எனக்கு தெரியாது. அதனால் ஒன்றே ஒன்று தான், கவர்னருக்கு அந்த அதிகாரம் இருக்கா இல்லையா? இருக்குது.